மக்களை அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த நாளுக்காக நன்றி. யார் யார் என்னோட எந்த நோக்கத்துக்காக இன்னைக்கு நினச்சிட்ருக்கிறோமோ அதெல்லாம் நடை நிறைவேற கடவுளின் அனுகிரகம் உங்களை கிடைக்கட்டும். முருகா எல்லாரையும் காப்பாற்று. கரும வினை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசினார். அவர் பேர் சரியாக தெரில. கரும வினை அப்படின்னா முன் ஜென்மத்தில் நாம் என்ன பண்ணியிருக்கிறோமோ அதனுடைய ஆன்சர் தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறது. என்ன எனக்கு கடவுள் கஷ்டத்தையே கொடுக்குறான், எப்போ பாரு எனக்கு கெட்டதே நடக்குது, எப்போ பாரு எனக்கு பிரச்சனை, எப்போ பாரு சூழ்நிலை இப்படி இருக்குது, எதை எடுத்தாலும் எனக்கு தடங்கலாக இருக்குது, எதை எடுத்தாலும் இப்படி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா என்ன காரணம்னா, முன் ஜென்மத்தில் ஏழு ஏழு ஜென்மங்கிறாங்கல்ல, அந்த ஜென்மத்தில் நாம் என்ன கஷ்டப்பட்டிருப்போமோ, நாம் என்ன யாருக்கு நல்லது பண்ணியிருப்போமோ அதனோட பிரதிபலன் தான் இப்போ நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிறோம். நீ நல்லது நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீ நல்லா இருந்திருப்ப, கெட்டது பண்ணினா இன்றைக்கி கர்ம வினை அனுபவிச்சுதாகணும், சரிங்களா? அதுதான் கர்ம வினை அப்படின்னா, நம்ம கர்மம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய செயல்பாடு அப்படின்னு அர்த்தம். அவங்க முன் ஜென்மத்தில் நீங்கள் பண்ண நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை வாழ்த்தியிருப்பாங்க இல்லையா? எத்தனை பேர் ஆன்மாக்களில் நீங்கள் இடம் பிடிச்சிருப்பீங்க இல்லையா? அதனுடைய பிரதிபலன் இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்ருப்பீங்க. நல்லா இருப்பீங்க, நல்லா கணவன் மனைவியாக இருப்பீங்க, நல்லா வீடு வாசல் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும், நாலு பேர்த்துக்கு தானம் கொடுக்குறவங்களா மனநிலையோடு இருப்பீங்க. அதுதான் இன்னைக்கு நல்லது பண்ணியிருந்தா. அதே இது கெட்டது பண்ணி எவனும் வாழக்கூடாது, எவனும் பண்ணக்கூடாது, நமக்கு கிடைக்கல, நம்ம ஏன் செய்யணும் பண்ணணும் நான் போட்டியும் பொறாமையும் இரக்கமான மனநிலையில் நம்ம இருந்தோம்னா நமக்கு என்ன நடக்குமோ அதுதான் இப்போ நடக்குது. எனக்கு கெட்டதாகவே நடக்குது, நான் போனால் இதில் நஷ்டம், வியாபாரம் பண்ணால் இதில் நஷ்டம், இங்கே போனால் இங்கே அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, அப்புறம் நம்ம நம்ம நல்லவங்களாக தான் இருக்கிறோம், நம்ம பாட்டுக்கு போகிறோம், ஏன் நமக்கு நல்ல கெட்டது நடக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு விபத்து, யாரோ ஒருத்தர் எங்கேயோ போயிட்டு நம்ம ஓரமாக தான் போயிட்டுருப்போம், ஒருத்தர் எதுக்கு வரான்னு இவன் என்ன பண்ணியிருப்பான், அவங்க அவங்ககிட்ட போனால் அங்கே முட்டி நம்ம கீழே விழுந்துருவோம் சென்டரில் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஓரம் கட்டுவோம். அப்போ நம்ம இந்த ஓரம் தான் போயிட்டுருப்போம். நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா போன ஜென்மத்தில் என்ன வினைகள் இருக்கோ அந்த வினை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு இருந்தால் ஓரமாக போனால் கூட என்ன ஆகும், எதுக்கு வரவன் அவனை கிராஸ் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிடுவான், இங்கே கிராஸ் பண்ணிடுவான். அப்போ அது வந்து நம்மளை பாதிக்கும், சரிங்களா? இதுதான் கர்ம வினை கர்ம வினைன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறது என்னென்னா, நல்லதே நினை, நல்லதே பேசு, நல்லது நினச்சா நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது மட்டும்தான் நடக்கும். பொறாமை பேசுறது, புரணி பேசுறது, இங்கே பேசுறது, அங்கே பேசுறது, இவங்கள்ட்ட நல்லா மாதிரி நடிக்கிறது, அங்கே நல்லா நடிக்கிறது, இவங்கெல்லாம் எனக்கு வேணும்னு அவங்களுக்கு நடிக்கிறது, எல்லாம் பண்ணாதீங்க. நேர்மையாக இருங்க. ஆமான்னா ஆமாம், இல்லைன்னா இல்லை, உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா உண்டு இல்லை, அப்படி பேசி கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதனால தான் அப்போ என்ன பண்ணுவாங்க, கெட்டது பண்ணவன் ரொம்ப கெடுதலாக பண்ணி இன்னைக்கு கஷ்டப்படுறவன் என்ன பண்ணணும், உலகத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், மற்றவங்களுக்கு ஏதாவது செய்யணும். அப்புறம் அதனால் கர்ம வினை அப்படிங்கிறது நாம் என்ன கெட்டது பண்ணியிருந்தால் இப்போ இந்த ஜென்மத்தில் அதை தீர்த்துக்கணும், இனி இதை தொடரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. முடியாதவங்க இருக்காங்க இல்லைங்களா, இயலாமை, அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உடல் உழைப்பாதும் கொடுங்க. அவங்களுக்கு ஒரு துணிமணி துவைச்சி கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்க முடியாட்டி அவங்களுக்கு துணிமணி துவைச்சி கொடுத்து ஒரு தலை கிளச்சி விடலாம். வயசானவங்களாம் இருப்பாங்களா, எத்தனை பேர் இந்த ஓரம் பாரமெல்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு போய் நல்லது பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பாவங்கள் தொலையும், கண்டிப்பாக தொலையும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதனால் கர்ம வினை பற்றி எனக்கு தெரிஞ்சது நிறைய கேட்டனால அதை பற்றி நான் சொல்கிறேன். அதனால் கர்ம வினை அப்படின்னா நம்ம பண்ணுற நல்லது கெட்டது தான் கர்ம வினைன்னு சொல்கிறாங்க. நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நல்லா இருக்கலாம், கெட்டது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருப்போம். அப்போ அந்த அனுபவிக்கிறது இதோட முடிக்கட்டும், இந்த ஜென்மத்திலேயே முடியட்டும்னு நினச்சிங்கன்னா நல்லதே நினைங்க, நல்லதே பண்ணுங்கள், நல்லது நடக்கும். அதனால் மற்றவங்களுக்கு போய் உலகத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம், எப்படி பண்ணால் அது இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி மற்றவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. மக்களுக்கு ஏதாவது முடியல, முடியாதவங்க இருப்பாங்க இல்லைங்களா, இயலாமை, அவங்களுக்கு போய் நீங்கள் ஒரு நல்லது கெட்டது பாருங்கள், நல்லது பண்ணுங்கள். அப்போ என்ன உங்களுடைய பாவ வினைகள் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு போகும். பத்து இருக்குதுன்னா எட்டு ஒம்பதாக குறையும், எட்டாக குறையும், ஏழாக குறையும், ஆறாக குறையும், அஞ்சு, அப்படியே படிப்படியாக குறைஞ்சி நல்லபடியாக அவங்க மனசா நீங்கள் இறந்த பின்னாடியே ஆன்மா சாந்தி அடையணும், நல்ல மோட்சத்துக்கு போகலாம். சரிங்களா? யாருக்குமே எந்த குடும்பத்துக்கும் கெடுதல் நினைக்காதீங்க, யாருக்குமே கெட்டது செய்யாதீங்க, யாருக்குமே தப்பு பண்ணாதீங்க, பொய் பேசாதீங்க, திருடாதீங்க, தப்பான வழியில் போகாதீங்க. அடுத்த புருஷன் அழகாக இருக்கிறான், அவங்க கூட நான் பேசி பார்க்கலாமாங்கிற காலம் இது. நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் அதை பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் என்ன நடக்குது, அந்த வீட்டில் என்ன யாரோ வந்தாங்க, இங்கே போனாங்க, இப்படித்தான் கண்ணு போகுது, மனசும் போகுது. இருக்காதீங்க. நான் க குதிரைக்கு கடிவாளம் ஏதோ போடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, கடிவாளமாக, அந்த மாதிரி குதிரைக்கு இது கட்டின மாதிரி அப்படியே நம்ம நம்ம பார்வை மட்டும் நேராக பார்த்துட்டு போனால் ஒன்றுமே இல்லை. அடுத்தவன் இங்கே என்ன பார்க்குறா, அங்கே என்ன பார்க்குறா அப்படின்னா அதெல்லாம் மூட்டை கட்டிகிட்டு இருக்கணும். அந்த கர்ம வினைகளை என்ன ஆகணும், மூட்டை கட்டி நம்ம வச்சுக்கணும். ஆனால் தயவு பண்ணி கர்ம வினை தீர்க்கணும்னா நல்லது மட்டும் பண்ணுங்கள். போன ஜென்மத்தில் கஷ்டப்பட்டோமா பண்ணணுமா, அது இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கிறோமா, அது இனிமேல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லது மட்டும் நினைங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இந்த இது நான் பேசுனது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்ம வினைனா இதுதான் சொல்கிறாங்க. அப்படியே முனிவர்கள், யோகிகள், அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு பெருசாக சேனல் போட்டுட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க சொன்னால் தான் நம்பிக்கை மாதிரி தாடி வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு பேசினா தான் ஒன்றும் இல்லை. நாம் பண்ணுற நல்லது கெட்டது தான் கர்ம வினைன்னு. அதனால் புரிஞ்சுக்கிட்டு நல்லது மட்டும் செஞ்சிங்கன்னா நம்ம எல்லா ஜென்மத்துலேயும் நம்ம நல்லாயிருப்போம். சரிங்களா? ஜென்மம்னு ஒன்று இருக்காது, கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதனால் நல்லது மட்டும் நினைங்க, நல்லதே பண்ணுங்க, நல்லதே செய்யுங்க. அதனால் எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவரும் நல்லது நினைங்க, நல்லது நினைக்கிற இந்த நேரத்திலே நான் இதை இந்த செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். கர்மா அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கேன், பாருங்கள். ஓகே, வணக்கம்.